கேட்கறோம் அவர் மூக்கு இதை பத்தி சொன்னனால ரொம்ப நாளா உங்கள பத்தி ஒரு நெட்ல இதுலலாம் வருது நீங்க வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டீங்க ஒரு ஹாலிவுட் மாதிரி இது மாதிரி மாறி அது உண்மையா பொய்யா வேறு மேடைல இருக்கும்போது யார் நடிப்பையும் பாராட்டலை நீ ஹீரோ கூட மூக்கு அப்படி சொல்லிட்டீங்க மணிகண்டன் வந்து நடிப்பு அருமையா நடிச்சிருக்காரு பிரமாதமும் நடிச்சிருக்காருங்க சரி ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் நீங்க பேசிட்டீங்களா வரும்போதே ஃபோன் பண்ணி என் தம்பிய கலை அண்ணன் சொல்லுங்க அது தம்பி இருக்கிற படத்துலலாம் நான் இருப்பன் அடம் பிடிக்கிறாரா இல்ல நீங்க அண்ணனை போடுங்கன்னு கேட்கறீங்களா ஏன்னா அவரும் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பிஸி கரெக்டாக பிஸி ஆர்டிஸ்ட் ஆகிட்டான் தெரியல ஆக்சுவலி இந்த படம் தான் ஆரம்பித்தோம் அதுக்கப்புறம் பெருசில் வந்துட்டு ரெண்டு பேரும் பயங்கர ஈக்குவலாக இப்போ தான் டெய்லி வந்து இனோவா வரும் கன்ஃபியூஸ் ஆகுது இப்போது முந்தி கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்துச்சு இப்போ கன்ஃபார்மாக அவனுக்கு தான் வருது இனோவா ஸோ அவன் தான் பிஸி ஆர்டிஸ்ட்டு நான் எதுவும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல சார் அவங்களா தான் கேட்குறாங்க அண்ணனை கொஞ்சம் கேளுங்க அப்படின்ட்டு நான் தான் கொஞ்சம் ரெமண்டேஷன் சைட்லலாம் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிட்டு இருக்கேன் அவன் அவங்ககிட்ட அது மாதிரி ஜான் விஜய் சார் சொன்ன மாதிரி நீங்கள் ஜான் விஜய் சார்லாம் இருந்தாங்கன்னா இந்த உருவாக்காயினை கீழே போட்டு பசங்களை பார்க்க சொல்றது டபுள் மீனிங் இதெல்லாம் இல்லைன்னா எங்களை மாதிரி ரசிகர்களுக்கு ஏமாற்ற மாடா தான் அது அந்த மாதிரி எதுவும் பண்ணதில்லை சரி சார் நெக்ஸ்ட்டு இதுக்காக அடுத்து சரி சரிதான் ஒன்று சொல்லுங்க இந்த காயின்னு இல்லை இப்போ யாருமே ஒரு பக்கம் எல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லைண்ணே எல்லாம் ஜிபே அதனால பிரச்சனை கிடையாது எங்களுக்கு சார் டேரக்டர் சார் நீங்கள் கே ராஜேஸ்வர் அவர் அவர் அவ்வளோ பெரிய டேரக்டர் அமரன் ஒரு படம் போதும் சாருக்கு ஆனால் பல படங்கள் பண்ணியிருக்காரு ஆனால் உங்களுக்கு எதுக்கு ஒரு துணை ஏன் சிங்கிளாக பண்ணல இல்லை இல்லை சார் ரெட்டை இயக்குனர் என்ன கான்சர் ஆமாம் ஆக்சுவலி இவர் ஆக்சுவலி என்னோட பெரியமா பையன் தான் என்னோட தம்பி தான் அவர் நான் வந்துட்டு ஒரு எட்டு வருஷமாக பத்து வருஷமாக அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணிட்டுருக்கேன் அந்த ஆடு காலத்துலேருந்தே ரெண்டு பேரும் ஒன்றா தான் பண்ணிருக்கோம் ஸோ அப்போதுலேருந்தே நாங்கள் ஒன்றா அப்படியே இது பண்ணதுனால தான் ஆமாம் விட்டு கொடுக்கூடாது கரெக்ட் சார் ஆமாம் மேபி ஒரு நாளைக்கு வேணும் நான் வேணால் தனியாக பண்ணலாம் அவர் தனியாக பண்ணலாம் பட் இப்போதைக்கு ஒன்றா தான் பயணிக்கிறோம் ஜான் விஜய் சார் ஜான் விஜய் சார் நீங்கள் வரும்போதே கண்டென்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க இவ்வளோ பேர் மேடையில் இருக்கும்போது யார் நடிப்பையும் பாராட்டில நீங்கள் ஹீரோ கூட மூக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க மணிகண்டன் வந்து நடிப்பு அருமையா நடிச்சிருக்காரு பிரமாதமா நடிச்சிருக்காருங்க ஐஸ்வர்யா சொல்லி தான் நீங்க பேசினீங்களா வரும்போதே போன் பண்ணி என் தம்பிய கலை அண்ணன் சொல்லுங்க அப்படின்னு இல்லை சார் ஒரு நல்ல நடிகனுக்கு ஒரு நடிகனை பார்த்தா உடனே ஐடென்டிஃபை பண்ணுறது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம் சார் இல்லை அவன் மூக்கை பற்றி பேசினோன்னா நிறைய பேசலாம் சார் அதுக்கு வேறு கேள்வி கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்கிறேன் சார் ஐஸ்வர்யா ராஜேஷும் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் அவங்கள வெரி ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன் அண்ட் ஒட் எவர் ஷீ இஸ் டுடே ஷி இஸ் மேட் பை அவர் ஹார்ட் ஒர்க் ஐ வில் ஆல்வேஸ் அப்ரிஷியேட் தேட் பிகாஸ் நாங்களாம் அந்த மாதிரி தான் சார் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்தவங்க சார் எங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கணுன்னா ரொம்ப பிடிக்கும் சார் அதுதான் நாங்கள் குட் ஆக்டர்ஸாக இருக்கோம் சார் கை தட்டுங்க சார் ப்ளீஸ் சார் தேங்க் யூ சார் அதுவும் இல்லையாரு உங்கள்கிட்ட கேட்குறோம் ஒரு மூக்கு இதை பற்றி சொன்னனால ரொம்ப நாளாக உங்களை பற்றி ஒரு நெட்டில் இதில்லாம் வருது நீங்கள் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டீங்க ஒரு ஆலிவுட் மாதிரி இது மாதிரி மாதிரி அது உண்மையாக பொய்யா பண்ணு

உங்களுக்கு வந்து அந்த புத்தகம் வந்து உங்களோட உங்கள் லைஃப்பில் சேர்ந்து ட்ராவல் ஆகும் கரெக்டாக ஓகே இந்த புத்தகத்தை நான் படிச்சுருக்கேன் இது நல்லா இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க கரெக்டாக நான் இந்த படத்துடைய பவுன்ஸ் ஸ்கிரிப்டை முன்னாடியே படிச்சுவேன் ஓகே நான் வந்து என்னுடைய ஸ்டைல் என்னென்னா நான் வந்து கதை கேட்டால் ஏனோ தானோன்னு கேட்கணுங்கிறதுக்காக கேட்க மாட்டேன் ஓகே ஒரு கதை எனக்கு எடுபடலைன்னா கூட யாரோ ஒருத்தங்க நான் உங்களுக்கு கதை சொல்லியிருக்கேன்னு சொல்லும்போது இந்த கதையை இதைத்தானே சொன்னீங்கன்னு ஏதோ எனக்கு வந்து அது கோர்வையாக சொல்ல எனக்கு வந்து தெரியும் ஓகே இந்த கதை என்னுடைய மனசில் வந்து நல்லாவே பதிஞ்சிருந்துச்சு இது எப்போது இது வந்து படமாக எடுக்கப்பட்டாலும் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ப ஓகே அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு அது என் மைண்டில் பதிஞ்சிருச்சு நான் வந்து ஒரு புது கம்பெனியில் இது பண்ணுறேன் என்னுடைய ப்ரொடியூசர் என்ன கேட்பார் ஓகே சரி ரைட்டு நீங்கள் வந்து இது வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் வந்து கேட்ட கதைகளில் இது பண்ணதில் என்னெல்லாம் நல்லா இருக்குன்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லும் போது அதில் எனக்கு ஞாபகம் வந்த கதைகளில் இது ஒன்று இன்னொன்று அதுக்கு அதுக்கு வந்து இன்னொரு ஒரு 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 இதுவும் இருக்குது இப்போ நான் எல்லாம் யாரும் கதை படம் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது ஓகே அது என்னுடைய ப்ரொடியூசருக்கு பிடிக்கணும் ஓகே அவர் இன்னொரு நாலு பேர்கிட்ட இப்படி ஒரு கதை இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கலாம் அவங்க ஓகே ஃபைன் அது நல்லா இருக்குதுன்னு சொல்லணும் இது எல்லாருமே சேர்ந்து ஆஹா இந்த கதை நல்லா இருக்குதுன்னு எல்லாரும் சேர்ந்து இன்ட்ராஸ்ட் பண்ணது தான் அது எங்கிட்ட முதல்ல வந்துச்சு அதை வந்து ஒரு ஒரு நல்ல கம்பெனியுடைய வெற்றிக்கு நல்ல கதையை ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்க வேண்டியது வந்து எங்கள் எங்கள் எல்லாருக்கும் ஒரு கடமை அது இந்த கதை என்கிட்ட வந்துச்சு நான் அனுப்பிவிட்டேன் அவ்வளோதான் சார் சார் மனோஜ் சார் உங்களுக்கு தான் இங்கே சார் பிடிஜியோட முதல் படம் இது இதுக்கு அடுத்த படம் ரிலீஸ் ஆகிடுச்சு சார் இந்த தாமதம் ஏன்னா பிடிஜி மாதிரி பெரிய கம்பெனிஸ்க்கு ரிலீஸு பெரிய இஷ்யூ கிடையாது எனக்கு கிளியராக புரியல சொல்லுங்க தெரியும் இல்லை சார் பிடிஜியோட முதல் படம் இதுதான் ப்ராக்டிக்கலாக அப்புறம் தான் ரெண்டாவது படம் தான் டிமாட்டி காலனி வந்தது அது ரிலீஸில் ஃபஸ்ட்டு வந்துருச்சு ஏன் அது நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் டிமாண்டி காலனி டூ வந்து ஓகே முன் முன்கூட்டியே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு படம் அது வேற ஒருத்தங்க ஆரம்பித்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த படம் அந்த படத்தை நாங்கள் வந்து டேக் ஓவர் பண்ணோம் ஓகே அதுவும் ஹாஃப் வே த்ரூ அதை வந்து டேக் ஓவர் பண்ணோம் அதனால் இந்த படம் வந்து ஆரம்ப இருந்து நம்ம வந்து ஆஃபீஸ் போட்டு நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணி ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு என்ட்ரு பண்ணோம் அதனால் இதோடைய டைம் ஃப்ரேமை பார்த்தீங்கன்னா இந்த டைம் ஃப்ரேம் கரெக்டு தான் ஓகே நீங்கள் ஒரு வேளை நினச்சிட்டு இருந்திருக்கலாம் இது டி அதுக்கப்புறம் ஆரம்பித்த படம்ட்டு கிடையாது டிமான் வாஸ் ஆல்ரெடி ஸ்டார்டட் பை சம்படி எல்ஸ் மச் பிஃபோர் திஸ் மூவி சார் சார் உங்களுக்கு தான் சார் நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது ஒரு வார்த்தை போட்டிங்க எல்லாேருமே என் மேலே தான் குறை சொல்கிறாங்க ஆனால் ஆர்டிஸ்ட்லாம் இதில் தான் உட்காந்துருந்தாங்கன்ட்டு யார் மேலே வந்து முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல வர்றீங்க ஏன்னா சில பேர் காமெடி பண்ணுவாங்க சில பேர் வந்து உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க எங்களை யாருமே கஷ்டப்படுத்தலை இவங்களுமே ஓகே ஆ அவங்க அப்படின்னு சொன்னதும் அதுவும் ஒரு காமெடி தான் நாங்கள் பதிலுக்கு இவங்க தான் சொன்னதும் ஒரு காமெடி தான் அதை நான் இன்னொன்று சொல்கிறேன் ஓகே இது இது இதில் சா இதை சார்ந்தவங்க எல்லாம் இங்கே வந்து உட்காந்துருக்கோம்ல எங்களுக்குள்ளே எங்களுக்குள்ள சீரியஸாக எதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க ஓகே இவர்கிட்ட சீரியஸ் ஆக முடியாது இவர் ஏக்கிட்ட சீரியஸ் ஆக முடியாது எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து என்ன பண்ணாலும் வேலைன்னு வரும்போது அது வேலையாக கரெக்டாக இருக்கும் பண்ணி இப்போ இவங்கள்லாம் வந்து இப்போ வந்து ப்ரொடியூசரை ப்ரொடியூசரை மீட் பண்ணும்போதும் அது செட்டில் இருக்கும்போது ஒன்று மற்ற நேரத்தில் பார்க்கும்போது இவங்க ப்ரொடியூசர் ஓகே எல்லாரும் பயங்கரமாக ஆவாங்க எல்லாரும் சேர்ந்து பயங்கரமாக ஜோக் அடித்து பேசிகிட்டு இருப்பாங்க இந்த பட்டாளத்துடைய அட்வான்டேஜே அதுதான் ஓகே ஒரு ஒரு ஈகோ இல்லாத யாரையும் குற சொல்லாத ஒரு கூட்டம் அது கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும் ஜான் சார் ஒரு இதுக்கு நான் அவனு சொல்லிடுறேன் பிரதர் என்னன்னா இந்த ஹெட் மாஸ்டருக்கு கரெக்டாக தெரியும் நல்ல ஸ்டூடெண்ட் யாருன்னு அவங்கள மட்டும் கூட வச்சு படம் எடுத்துருக்காரு அதனால் அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் தான் ஆகணும் வெளியில் போய் ஹெட் மாஸ்டரை பற்றி கோமா பேசுகிறது இந்த பாத்ரூமில் எழுதி வைக்கிறதுலாம் நாங்கள் எழுதி வைப்போம் இருந்தாலும் அவர் சொல்கிறத கேட்டு நாங்கள் கரெக்டாக பண்ண தான் நாங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும் நல்ல ப்ரொடியூசர் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அவரோட நாங்கள் ஒர்க் பண்ணுறதில்ல சார் அந்த மூக்கு மூக்குமெட்ரு சொன்னீங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கும் அது மாதிரி தான் இருக்கும் நம்ம நீங்கள் சொன்னீங்க தெரியல அவர் அவங்களுக்கும் இவருக்கும் ஏன் வந்து நாச சாரை சொன்னீங்க கம்பா கண் கம்பா கண் ரஜினி சாருக்கும் அப்படி தான் இருக்கும் உங்களுக்கும் அப்படி தான் இருக்கு மூக்கு மேட்ரு எனக்கு இல்லைங்க மூக்கு அவருக்குங்க அவருக்கு நான் சொல்றேன் உங்களுக்கும் அப்படி தான் இருக்கு இல்ல இல்ல என் மூக்கு இல்ல அவர் மூக்கு கம்பேர் பண்ணும்போது போது என் மூக்குலாம் யூஸே பண்ண முடியாது நிறையவே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன் அவர்கிட்ட கேட்டு பாருங்க நடிப்புக்கு டேரக்டர் சார் சார் நீங்க ஏதாவது டேரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணிருக்கீங்களா நீங்க பேசும்போது நைட்டா கண்ணு முடி பார்த்தா நான் மிஸ்கின் சார் வாய்ஸ் வருது சொல்லிருக்காங்களா இல்லை யாரும் சொன்னது இல்லை அது ஆக்சுவலி இது வரைக்கும் சொன்னதே கிடையாது நான் பேசுறது பார்த்தா மிஸ்கின் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க இல்லை இல்லை சார் அது யாரும் சொன்னது கிடையாது பட் நான் யார்ட்டையும் டேரக்டராக ஒர்க் பண்ணது கிடையாது நான் ஒரு அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருந்திருக்கேன் மேக்சிமம் அதுக்கப்புறமா அஃப்கோர்ஸ் அப்பா இருக்காரு ஸோ அப்பா கிட்டே இருந்துட்டு எல்லா தான் சார் ஒரு கதைக்கு ஏன் சார் எட்டு வருஷமான காத்து இருக்கு அந்த காத்து வலி வழி என்ன இல்லை எட்டு வருஷமாக நான் இந்த கதை எழுதி நான் சொல்லி அது வெயிட் போது நான் அடுத்த சான்ஸ்லாம் நான் பண்ணிருக்கேன் அடுத்த கதைகள் அடுத்த விஷயங்கள் இப்போ இன்ஃபேக்ட் இந்த கதை வெயிட்டிங்கில் இருக்கும்போது தான் நான் வைபவ சரை மீட் பண்ணுறேன் இன்னொரு ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இது இது மாத்திரம் வச்சிக்கிட்டு நான் உட்காந்துட்டுல அடுத்தடுத்து கதைகளாக எழுதி தான் இருக்கும் பட் இது என்னமோ எட்டு வருஷம் ஆயிடுச்சு அவ்வளவுதான் வேறு எதுவுமே கிடையாது சார் இங்கே இங்கே ஆ பேங்க் ராபரிங்கிறது தமிழ் சினிமாவுக்கு புதுசு கிடையாது வங்கி கொள்ளைங்கிறது கிடையாது ஆமாம் அந்த படங்கள்லாம் இல்லாமல் இதில் என்ன டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கீங்க என்னென்னா நம்மளோட படம் வந்துட்டு பேங்க் ராபரி வந்துட்டு இப்போ போகிறோம் ஒரு பேங்க் ராபரி அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டாண்ட் அவுட் இருக்குது போலீஸ் வராங்க அந்த அந்த மாதிரி இல்லாமல் பேங்க் ராபரி பண்ணுறதுக்கு உண்டான ப்ராசஸ் தான் நம்ம படமே ஸோ எடுத்தோடனே ஒரு பேங்க் ராபரி வந்தாச்சுப்பா பேங்க்கில் மாட்டிக்கிட்டாங்கன்ற மாதிரிலாம் கிடையாது அந்த ப்ராசஸ் தான் படமே அண்ட் அதை வந்துட்டு நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த மெயினாக இருக்கக்கூடிய நாலு கேரக்டர்ஸ்க்கு உண்டான அவங்களுடைய ஃப்ளாஸ் இருக்கும் அதெல்லாம் நீங்கள் ட்ரெயிலர்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாலு கேரக்டர்ஸை வச்சுக்கிட்டு எப்படி பண்ணுறாங்க தான் கதை வைபவ் சார் இல்லை ஐடியா கிடைக்கும் அப்படின்னா பேங்க் எது ராபரி பண்றதுக்கான ஐடியாவா ஐடியா கிடைக்கும் சொல்றாரு பண்றதுக்கான ஐடியாவா நம்ம இவருக்டர் சார் கிட்ட கேட்குறேன் என்ன என்ன சார் பேங்க் ராபரி பத்தி சொன்னீங்க ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது ஆமா சார் இதை பார்த்தாலே ஐடியா கிடைக்கும் அப்படின்னீங்க ஒருவேளை வந்து ராபரி பண்றதுக்கான ஐடியாக்கள்லாம் கிடைக்கிற அளவுக்கு இருக்குமா இருக்காது சார் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது கண்டிப்பா இருக்காது இருக்குங்க இருக்குங்க கட்டாயமா படமே அதுதான் அது எப்படி ஐடியா இல்லாம பேங்க் ராப் பண்ண முடியும் சொல்லுங்க ஆனா ராப் பண்றோமா இல்லையான்றதுதான் படம் அதை நீங்க பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும் சார் நீங்க இந்த படத்துல இருக்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க வைபவ் வந்து ஒரு கமெண்ட் விடுவார் அந்த ட்ரெய்லர்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க உங்களை வச்சுக்கிட்டு ஒரு பவர் பேங்கை கூட திருட முடியாதுன்ட்டு ஸோ இந்த படத்தில் இருக்கிற ஐடியாஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுதான் ரிசல்ட்டு பவர் பேங்கை கூட திருட முடியாது அதனால் பேங்க்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாகவே இருக்கும் கவலைப்படாது சார் வைபவ் சார் சார் எப்பவுமே இது வந்து ஏபிசி சென்ட்ரு உங்களுக்கு எது பிடிச்ச சென்டர் ஏன்னால் நீங்கள் வந்து படம் சொல்லும் போது சில சொல்லியிருக்கீங்க எனக்கு வந்து பி சென்டர் தானே நான் அடிச்சு காலி பண்ணிட்டு போவேன்ட்டு சொல்லிடுவேன் ஆமாம் அந்த ஒரு படத்துலையே சொல்லியிருக்கீங்க ஆ புரியல பிரபு லாஸ்ட் வந்து ஜெய் ஆ ஓகே ஓகே சரிங்களா அந்த சீனில் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஸோ இப்போ எப்படி தோணுது உங்களுக்கு ஏபிசி எல்லா சென்ட் ட்ரை தான் ஒன்றும் பண்ணியிருக்கோம் அட்லீஸ்ட்டு நல்ல ஏலெல்லாம் வந்து நல்ல மரியாதை இருக்குது பியில் நெக்ஸ்ட்டு இந்த படத்து வழியாக வந்துடும் அது நம்பிக்கை இருக்கா உங்க மேலே ஆ இருக்குங்க நம்பிக்கை தான் வாழ்க்கை எங்கள் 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 நம்பிக்கை தான் வாழ்க்கை என்ன சொல்றது தெரியல வைபா சார் நீங்க நல்லா சுரங்கம் தோணுனீங்க ஆனா அண்ணன் அண்ணன் தண்ணி அடிச்சுட்டா ஜாலி பண்ணிட்டு இருந்தாரு என்ன அவருக்கு சேர்த்து நீங்க தோணுனீங்களா சுரங்கத்தை ஆமாம் அவனுக்கு சேர்ந்து பண்ண இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸில் வந்து அவன் அப்படிதான் இருப்பான் லைட்டாக எப்பயுமே அவன் அவன் பேர் எது இருக்கு என்னது குடி குடிகுமார் அப்படின்ட்டு நல்லா பண்ணியிருப்பான் நல்ல ஆக்டர் ஆகிட்டான் அதாவது பெருமையான விஷயம் என்னால் அண்ணன் சினிமாவுக்கு வந்து அதுக்கப்புறம்தான் வந்து தம்பி வர்றது அந்த மாதிரி இருக்குல்ல இப்போ தம்பி வந்து அண்ணன் வரான் சினிமாக்கு அவன் டெய்லி ஷூட்டிங் போகிறான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார் நீங்கள் நடிச்ச நிறைய படங்கள் வந்து உங்களை நீங்கள் கதை கேட்டிருப்பீங்க ஆனால் கை நழுவி போயிருக்கும் சில படங்கள் நடிச்சிருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எந்த படம் சார் நினைக்கிறீங்க நீங்கள் நீங்கள் சூஸ் பண்ண படத்தில் ஏதாவது படம் வந்து கை நழுவி போயிருக்கும் நீங்கள் நடிச்சிருந்தா இந்த படம் நடிச்சிருந்தா இன்னும் பெரிய லெவலில் இருக்கும் இருந்திருக்கும் அந்த படம் எந்த படம் நினைக்கிறீங்க அந்த லிஸ்ட்டு நம்ம தனியாக ஒரு ஒன் ஹவர் இன்டர்வியூ வச்சுக்கலாம் வைபவ் சார் சார் படத்துக்கு சென்னை சிட்டி கேங்ஸ்டர்னு படம் இதுவும் பேங்கு குள்ளடிக்க படம் இதே மாதிரி கேங்கர்ஸ்னு ஒரு படம் வந்தது வடிவேலில் நடித்த படம் அதுவும் இந்த மாதிரி கொள்ளையடிக்க படம் சுந்தர்சி சார் சுந்தர்சி படம் அந்த படம் பார்க்கும்போது என்ன நினச்சிங்க இல்லை அது டோட்டலாக வேறு ஜானர் அது வந்து வில்லேஜ் அந்த சைடில் இருக்கும் அவர் ஸ்டைல்ல வடிவேல் சார் அவரு கலக்கி இருப்பாங்க இது எல்லாரும் சேர்ந்து ஒரு சிட்டில ஒரு ஒரு சின்ன ராபரின்றது டோட்டலா அது வேற இது வேற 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 ஜோனர்ஸ் நல்ல பன்ஃபீல்டா இருக்கும் இந்த படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் தேங்க் யூ சோ மச் ரொம்ப நேரமா ஓகே தேங்க் யூ ஃபோட்டோகிராபர்ஸ் ஃபஸ்ட் நீங்க எடுத்துக்கோங்க குரூப் ஃபோட்டோ எடுக்க